ஒவ்வொரு நம்ம வந்து ஜாதகப்படி என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய குல தெய்வம், அதுக்கப்புறம் உங்களுடைய நட்சத்திர ஆதிக்க தெய்வம், அது மாதிரி இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையிலேயே சில விஷயங்களை ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் வந்து சாதகத்தாரா, சம்பத்து தாரை, விபத்து தாரை, உங்களுக்கு இந்த மாதிரி அந்த பாதத்தை பொறுத்து நவாம்சத்தினுடைய நிலை என்பது மாறும். இப்போ மூல நட்சத்திரம் 1வது பாதம் அப்படின்னு சொன்னா அந்த நவாம்ச நிலை, 2ஆம் பாதம் நவாம்ச நிலை, இதை பொறுத்து தான் உங்களுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்வுகள், சம்பவங்கள், எதிர்கால அமைப்புகள் உங்களுக்கு நடக்கும்.
சரி.
பொதுவா கேது ராகு இந்த நட்சத்திரங்களிலே பிறப்பவர்கள் அந்நிய மொழிகளில் தேர்ச்சி பெறுபவர்களாகவும், சொந்த நாடு கடந்து கடல் கடந்து போய் படிக்கக்கூடியதும் வேலை பார்க்கக்கூடியதும் அல்லது அங்கேயே தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை அமைச்சுக்கக்கூடிய அமைப்புகளையும் இருப்பதற்கெல்லாம் காரணமே இந்த ஞானத்தின் சுரூபமான கேதுவனுடைய நட்சத்திரம். அப்ப இதை எதன் வழியில நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னா, முன்னவே சொல்லி வந்தேன் பாருங்க, இந்த தசாபலனின் அடிப்படையில தான் இவங்க வாழ்க்கையில எந்தெந்த வயதுல என்னென்ன சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறத துல்லியமா பார்க்க முடியும்.
நடக்கும்.